வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். aaha kalyanam serial ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். ஏன்னா aaha kalyanam serial இறுதி நாள் சில நாட்களுக்கு முன்னாடியே முடிவடைஞ்சிருச்சு. இதோட காட்சிகள் இன்னும் ஒரு சில வாரங்களில் ஒளிபரப்பாகுன்றது உறுதியாக இருக்குது. இந்த நிலையில் இந்த சீரியலில் லீட் ஹீரோயினாக Mahalakshmi கதாபாத்திரத்தில் நடித்த அக்ஷயா அவங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸு இந்த சீரியல் மூலமாக உருவாச்சு. அக்ஷயா அவங்க இதுக்கு முன்னாடியே சில சீரியல் சினிமாக்களை நடிச்சிருந்தாலுமே இந்த சீரியல் தான் இவங்களை tamil சீரியல் ரசிகர்களிடையே அடையாளப்படுத்துச்சு. ரெண்டு வருடமாக ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருந்த இந்த சீரியல் முடிவடைகிறத நினச்சி அக்ஷயா அவங்களுமே ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. அவங்க, நான் Mahalakshmi கதாபாத்திரத்தை ரொம்பவும் மிஸ் பண்ண போகிறேன், இந்த கதாபாத்திரம் கிடைச்சதுக்காக ஒட்டுமொத்த டீமுக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. இன்னும் சில எமோஷனல் கிளிப்ஸையுமே அக்ஷயா அவங்க தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. உண்மையிலுமே Mahalakshmi கேரக்டரை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க, aaha kalyanam சீரியலில் அந்த பர்டிகுலர் கேரக்டர் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் அக்ஷயா அவங்களுக்கு இன்னும் ஒரு சில வாரங்களில் திருமணமும் நடக்க போகுது. திரும்பவும் அவங்க சீரியலில் நடிப்பாங்களான்றது இப்போ வரைக்கும் அவங்க சொல்லலை. திரும்பவும் அவங்க கம்பேக் கொடுத்து திருமணத்துக்கு அப்புறமும் சீரியலில் நடிக்கிறதுக்கு ஃபேன்ஸுமே வெயிட் பண்ணுறாங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil universe subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.